பிரியமானவர்களே, மறுபடியும் நண்பன் தோழன் ஆண்டனி. பிரியமானவர்களே, இந்த ஹிந்துத்துவவாதி அரசு எப்பேற்பட்ட பார்ப்பனிய அரசு என்று நீங்கள் பார்க்க வேண்டும். நாம் இன்றைக்கு அநேக விஷயங்கள் பார்ப்போம். ஆனால் ரெண்டு நாள் இல்லாதனால் சீக்கிரமாக சொல்லிட்டு போகிறேன். கல்கட்டாவில் ஒரு பிராமண பெண், அவ மருத்துவராக இருந்தால் கற்பழிக்கப்பட்டாச்சு, கொலை செஞ்சாச்சு, கற்பழித்தவனும் பிராமணன், அந்த கேஸு ஒன்றுமே இல்லாமல் போயாச்சு. இப்போது ஆசிஃபா பானு என்ற எட்டு வயது பெண்மணி, இப்போ பெண் குழந்தை காஷ்மீரில் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும் பொழுது பிராமணர்களால் கற்பழிக்கப்பட்டு கொன்னாச்சு. அந்த கேஸ் எதுவுமே வரல. இவர்கள் ஹிந்துக்கள் ஹிந்துக்கள் என்று சொல்கிறார்களே, நேற்று தினத்தில் நேற்று தினத்தில் போன சனிக்கிழமை நினைக்கிறேன், தாகோத் என்ற ட்ரைபல் ஏரியாவில் இருக்கின்ற, குஜராத்தில் தாகோத் என்ற ட்ரைபல் ஏரியாவில் இருக்கின்ற ஒரு ஸ்கூலில் ஆறு வயசு பெண் குழந்தைய அந்த ஸ்கூல் வாத்தியார், அவர் தான் பிரின்சிபல், அவர் கற்பழித்து கொலை செய்திருக்கிறார். இது எத்தனை ஊடகங்களில் பேசப்பட்டது, இல்லை எத்தனை ஊடகங்களில் வந்தது இந்த விஷயம் எல்லாம் யூடியூப்பில் வருகிறது. அந்த ஸ்கூல் ஃபோட்டோ பேரோட அப்படியே மூடி மறைச்சாச்சு. ஆசிஃபா அதே தான். ஆனால் கல்கட்டாவில் எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. இந்த ஆறு வயசு ட்ரைபல் குழந்தை, அது இஸ்லாம் பொண்ணா இல்லை கிறிஸ்துவ பொண்ணா? இல்லை இல்லை, ஹிந்து பொண்ணு தானே. ஏன் அதை பற்றி பேசப்படலை? ஏன் பேசப்படலைன்னா அந்த வாத்தியார் உயர்ந்த ஜாதியில் உள்ளவன். இப்போ புரியுதுங்களா? யாருக்குமே தெரியாது. ட்ரைபல் பீப்புள் எக்கெடு போட்டோம், நமக்கு என்ன? இவர் தான் பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ என்று சொல்லுகின்ற ஃப்ராடு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறான். இது வெளியில் கொண்டு வரணுமா இல்லையா? ஏன்னா குஜராத்தில் அவங்க கையில் தான் இருக்குது. இதை சொல்லிக்கிட்டு நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம். ஏன்னா இது இது நாறி போன கவர்மெண்ட்டும் பிரதமராக இருக்கிறதுனால திருப்பி திருப்பி கிண்ட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சொல்கிறேன் அந்த விஷயத்தை. இப்போது இஸ்ரேலுடைய விஷயத்தை பார்த்தால் நம்ம ஹமாஸ்லேருந்து ஆரம்பிப்போம். போன அக்டோபர் ஏழாம் தேதி, போன அக்டோபர், இப்போ இந்த இன்றைக்கி இன்னும் கரெக்டாக ஏழு நாள், இன்றைக்கி செப்டம்பர் முப்பது ஆகிடுச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இன்னும் ஏழு நாள் அது ஒரு ஒரு ஆனிவர்சரி வரப்போகுது. ஹமாஸ் ஹிஸ்புல்லாவுடைய சதியுடன் செய்த விஷயங்கள் ஊருக்கே தெரியும். ஆயிரத்தி இரநூத்தி சில்லற பேரை கற்பழித்து கொன்னுட்டாங்க. இரநூத்தி சில்லற பேரை பிணை கைதிகளை கொண்டு போயிட்டாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேரை கொன்னுட்டாங்க. இன்னும் மிச்சம் ஜனங்க இருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு வருஷமாக யுத்தம் தொடர்கிறது. இப்போ இன்றைக்கி எக்ஸாக்டாக சொல்லப்போனால் முந்நூற்றி அற ஐம்பத்தி எட்டாவது நாள்னு சொல்லலாம். இன்றைக்கி இன்னும் ஏழு நாளில் முந்நூற்றறுபது நாள் ஆகும். அப்போது இன்னும் அந்த பிணை கைதிகளை விடுவிக்க முடியல. இடையில கொஞ்சம் பேர் இவங்க காப்பா ரெஸ்கியூ பண்ணிட்டாங்க. ஆனால் ஹமாஸ் சுக்குநூறாயிடுச்சு.
சின்வர் செத்ததாக சொல்லப்படுகிறார்கள், இல்லைன்னு சொல்கிறாங்க. அது உண்மை எப்படி தெரியாது. ஒருவேளை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆமாம் நாலு மாதம் முன்னாடியே செத்துட்டாருன்னு கூட அறிவிக்கலாம். அந்த மாதிரி இந்த ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹஸன் நஸருல்லா செத்துட்டார், சாகலைன்னு சொல்லக்கூடாது. பாருங்க, போன வெள்ளிக்கிழமை நடந்த சம்பவம் இது. நம்முடைய இந்தியன் டைம் விடிகாத்தால நடக்குது. என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இதற்கு பின்னாடி செயல்பட்டது அதே கிறிஸ்டினா பர்சில பர்சோனிக்கா என்றவங்க தான். யார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஹங்கரியில் புதாபஸ்டில் இருக்கின்ற பிஎன்சி கம்பெனியுடைய சிஇஓ. இப்போது என்ன தகவல் வருது, நல்லா நான் ஃபாஸ்ட்டு சொல்லிட்டு போகிறேன், நல்லா கவனிங்க. இப்போது மொபைல் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா தலைவர்கள் ஒன்று ரெண்டு தான் போவோம். ஏன்னா அவங்க அவங்க யூஸ் பண்ணுற மொபைல் வேறு வேறு மொபைல் வேறு வேறு இதில் இருக்கும். ஆண்ட்ராய்டு வேறு விதமாக இருக்கும் இல்லைங்களா? வேறு வேறு கம்பெனி, சாம்சங்கு, ஆப்பிள், எத்தனையோ கம்பெனிங்க இருக்குது. அந்தந்த கம்பெனி மொபைலாக இருக்கும். எல்லாத்துலேயும் இவங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அந்த ஸ்பாட் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கலாம். இது ரொம்ப சிரமம். அப்போ இவங்களுக்கு இந்த ஐடியா கொடுக்கறது செத்து போன நசருல்லாவினுடைய ஃப்ரெண்டினுடைய ஃப்ரெண்டினுடைய ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு. அந்த ஃப்ரெண்டு தான் மொசாதினுடைய ஏஜென்ட் ஃப்ரெண்டு. இல்லைப்பா இந்த மாதிரி ஹனனியா சத்தா இந்த மாதிரி என்ன ஆகிடும், ஒன்று பண்ணுவோம், நம்ம மொபைலை முடக்கி பேஜர் யூஸ் பண்ணுவோம். அப்போ ஒரே கம்பெனியுடைய product, first point. Second point, எல்லாருக்கும் ஒரே இன்ஃபர்மேஷன் போகும், வேறு வேறு இன்ஃபர்மேஷன் போக முடியாது. எல்லாருக்கும் ஒரே இன்ஃபர்மேஷன் போகும், நம்ம அலர்ட்டாக இருப்போம் அப்படின்னு ஐடியா மொசாதே கொடுத்து அந்த செய்யக்கூடிய இடத்தை மொசாதே காட்டி, அமெரிக்காவிலிருந்து வாங்க வேண்டாம், ஏன்னா அமெரிக்கா பேர் வரும், யூரோப்பு நாடுகளிலிருந்து வாங்க வேண்டாம், எல்லாம் இவங்களுக்கு சப்போர்ட்டு. நம்ம ஒன்று பண்ணுவோம், சைனாக்கு கொடுக்க வேண்டாம், ஏன்னா சைனாவும் நம்ப முடியாது, சைனாக்கு எதிரி தாய்வானு கொடுப்போம் என்ற ஐடியாவும் மொசாது கொடுத்துருக்கு. நான் சொன்னேன் பாருங்க, ஃப்ரெண்டு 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 ஃப்ரெண்டுன்னு அந்த மாதிரி அப்படியே விஷயம் காதுகளுக்கு போகுது. அது நம்ப வைக்கிற திறமை மொசாது ஏஜென்ட்டுக்கு இருக்குது. நம்பிட்டாங்க. நம்பிட்டு தான் கோல்டு அப்போலோ என்ற அந்த கம்பெனிக்கு கொடுக்குறாங்க. அவங்க கொடுத்த உடனே அவங்க அது செய்யாமல் அந்த பர்டிகுலர் பிராண்டு செய்யக்கூடிய லைசன்ஸ் வந்து ஹங்கரிக்கு கொடுத்துக்கிறதாக அவங்க சொல்லி ஹங்கரியில் இருக்கின்ற இந்த பிஎஸ்சி என்ற கம்பெனிக்கு கொடுத்துருக்கு. பிஎஸ்சி என்ற கம்பெனியில் வெறும் ஒரு ரூமு தான் இருக்குது. பத்து பத்துக்கு ஒரு ரூம், ஒரு போர்டு, அங்கே யாருமே கிடையாது. ஒரு லேப்டாப் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது அங்கே. அந்த கம்பெனியிலேருந்து என்ன பண்ணியிருக்கு, பெலாரஸில் இருக்கின்ற ஒரு கம்பெனிக்கு கொடுத்துருக்கு. பெலாரஸினுடைய அந்த கம்பெனியோட ஓனர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரின்சன், ஜோசப் ரின்சன்றவன் என்றவர் எர்ணாகுளத்தில் இருக்கின்ற ஒரு மலையாளி. அவர் வருஷக்கணக்கு முன்னே நார்வேஜியாவில் படிக்க போனார். அங்கே பிஆர் எடுத்து அங்கே சிட்டிசன்ஷிப்னாக இருக்கிறார். அவர் பெலாரஸில் கம்பெனி ஆரம்பித்து போயிட்டுருக்கு. ரின்சன் இது வாங்குறார். இப்போது ரின்சன் கம்பெனி செஞ்சு இப்போ ரின்சனை தேடுறாங்க. ரின்சன் சுகபத்திரமாக அமெரிக்காவில் இருக்குது. ஏன்னா மொசாதை ஹெல்ப் பண்ணவங்கள மொசாத் கைவிட மாட்டாங்க, நேர்மை உள்ளவங்க. சரி, இப்போ அந்த பேஜர் போன ரூட் தெரிஞ்சு இல்லையா உங்களுக்கு, நேராக இங்கே வருது. அதில் எல்லாம் என்னென்ன வேணுமோ எல்லாம் செட் பண்ணியாச்சு. அவங்க செட் பண்ணி அந்த பேஜர் போகுது. எல்லார்கிட்டையும் பேஜர் போயிடுச்சு. இதில் சில பேஜர் எங்கே இருக்குது, ரைசியா கிட்டேயும் இந்த மாதிரி பேஜருங்க ஏற்கனவே போயிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எங்கே எங்கே இந்த இந்த இது போது பாருங்க. அப்போது ஃபஸ்ட்டு வந்து தகவல் என்ன, ஹனியா சத்தத்துக்கு பிறகுன்னு. அப்போ என் ஹனியா சாகிறதுக்கு முன்னாடியே இந்த பேஜர் விஷயம் போயிருக்கு. ஹனியா சாகணும்னு அவசியம் இல்லை. அப்போ ரெண்டு வருஷமும் இந்த பிளான் நடக்குது. அப்போ இதில் ஒரு சில பேஜரில் இந்த அஞ்சாயிரம் பேஜரில் ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேஜர் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களோட கனெக்ட் பண்ணணுமே. அப்போ செத்து போன முகமது ரைசி, பழைய ஈரான் இறந்து ஹெலிகாப்டர் இதில் செத்து போன ரைசிக்கே இருக்குது. அப்போ அந்த பேஜர் வெடிச்சு தான் ரைசி சத்திருக்கணும் என்ற ஒரு விஷயம் இப்போ வருகிறது வெளியில். அது உண்மை பொய்யான்னு தெரியல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும் பிரியமானவர்களே. இப்போது இந்த பேஜர் நிமித்தம் என்ன உண்டாயிடுச்சு, கடைசியாக வந்து அந்த மெசேஜ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மெசேஜ். ஹூரிஸ் ஆர் ரெடி, அதாவது அவங்க அரபி பாஷையில் நான் அது சொல்கிறேன், ஹூரிகள் தயாராக இருக்கிறார்கள். ஹூரிங்கன்னு புரியும் இல்லைங்களா? அதாவது ஒரு இஸ்லாம் ஃபேத்தில் உள்ளவங்க தற்கொலையாகவோ இல்லைன்னா வேற யகூதர்களை கொல்லுவதற்கோ இஸ் கிறிஸ்துவர்களை கொல்லுவதற்கோ என்ற விஷயத்தில் தங்களுடைய உயிர் தியாகம் செய்தால் அடுத்த நிமிஷமே அல்லாஹ்விடத்தில் போனால் எழுபத்தி ரெண்டு ஹூரிகள், அப்படியே அழகிகள், சினிமா ஸ்டாரோட அழகிகள் அப்படியே இருப்பாங்க. அவங்க கையில் வறுத்த மீன் இருக்கும், ஒரு பக்கம் தேனுடைய ஆறு, இன்னொரு பக்கம் சாராயத்தினுடைய ஆறு ஒழுகிக்கொண்டே இருக்கும். எது வேணாலும் முண்டு குடிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை பொண்ணுங்கள் வேணும், எழு ஒரு ஆளுக்கு எழுபத்தி ரெண்டு கன்னிகைகள், அப்படியே எல்லா விதத்துலேயும் வர்ணிக்கக்கூடிய அளவுக்குள்ள ஸ்திரீகள் நிற்பாங்க. அவங்களோட நீ சேரலாம் என்று தான் அவங்களோட தலையில் ஏற்றி வச்சுருக்காங்க, குரானில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
அப்போது இதில் மெசேஜ் வந்திருக்கு, ஹூரிகள் தயாராக இருக்கிறார், அவங்க அவங்களுடைய மொழியில் ஹூரிகள் தயாராக இருக்கிறார்கள், இந்த பட்டன் அழுத்துங்க அப்படின்னு. அப்பயாவது இந்த முட்டா பசங்க யோசிக்கணும்ல. ஆனால் வருகிற தலைமை அகத்தில் இருந்தானே வருகிறது மெசேஜு, அழுத்தினவங்களுக்கெல்லாம் போயிடுச்சு. அப்போ என்ன ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஐநூற்றி சில்லற பேருக்கு ரெண்டு கண் வெளியில் வந்துடுச்சு. ஏன்னா இப்படி பார்த்துருக்காங்க, அது வெடிச்சிருக்கு. தகவல் இப்போ வருகின்ற ஒவ்வொரு தகவல்கள் நூற்றி சில்லற பேருக்கு ஹார்ட்டு இந்த பக்கம் போயிருக்கு, அப்படியே உயிர் ஊசலாடி கொண்டு இருக்கு. கிட்டத்தட்ட எழுநூற்றி சில்லற பேருக்கு ஆண் உறுப்பு கிடையாது. ஏன்னா பெல்ட்டினுடைய சென்டர் பகுதி அங்கே வெடித்ததுனால அந்த பக்கமே ஆண் உறுப்பு அந்த எதுவுமே கிடையாது அங்கே. கிட்டத்தட்ட கணக்கின்படி ஆயிரத்தி ஐநூறுக்கும் அறுநூறுக்கும் இடையில இருக்கின்ற ஜனங்கள் உயிரோடு இருக்கின்ற மாம்ச பிண்டமாக இருக்கிறார்கள். அவர்களால் இனிமேல் எந்த பிரயோஜனமும் இல்லை. சாகக்கூடியவர்கள், சீரியல் நிலைமையில சாகக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி சில்லற பேர் இருக்கிறாங்க. அவங்க எப்போ வேணாலும் சாகலாம். ஸ்பாட் அவுட் ஆனவங்க வெறும் முப்பத்தி ரெண்டு பேருங்கன்னு வந்தாச்சு. இப்போது அப்படி அப்படியே அங்கே சத்தம் இங்கே சத்தம் சொல்லி டோட்டல் முப்பத்தி ரெண்டு பேர் ஸ்பாட் அவுட் ஆகிடுச்சு. இதுதான் பேஜரால் நடந்தது. இதே இது விஷயம் இதில் நடந்திருக்காது, இதில் மொபைலில் நடந்திருக்காது. பார்த்தீங்களா எப்படி மொசாது ட்ரிக் பண்ணாங்கன்னு. அடுத்த ட்ரிக் என்னன்னா, இதுக்கு இடையில இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன்லாம் கிடைச்சாச்சு, அதுக்கப்புறம் தான் இந்த தகவல் வருது. ஏன்னா இவங்களுக்குள்ளே இன்ஃபர்மேஷன் போயாச்சு, இதில் ஏதோ சதி இருக்குன்னு சதி இருக்குன்னு சொல்லி நோண்டி கீண்டி போகக்கூடாதுன்றதுல தான் அவங்க அதில் பஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது இவங்க எல்லாம் பிளானும் சரியாயிடுச்சு இல்லை. இப்போ இவங்களுக்கு அப்படி இப்படின்னா இல்லை, கம்யூனிகேஷன் கிடையாது. இப்போ இவங்களுக்கு கம்யூனிகேஷன் போகுது. எப்படி போகுது? தொலைக்காட்சி மூலமாக கம்யூனிகேஷன் போகுது இவங்களுக்கு. எந்த தொலைக்காட்சி இப்போ நம்ம இப்போ பார்க்குறோம் இல்லைங்களா, சன் டிவி, தூர்தர்ஷன்ன்றதெல்லாம் போல் லெபனான் நாட்டில் இருக்கின்ற டிவி மூலமாக நியூஸ் போகுது. என்ன நியூஸு? வெள்ளிக்கிழமை நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கு போகிறார், அங்கு யூஎன்ல பேசுகிறார். அப்போ நெத்தன்யாகுன்ற இஸ்ரேல் பிரதமர் அந்த நாட்டில் இல்லாவிட்டால் இவளை எந்த அட்டாக்கும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எது இருந்தாலும் கேட்கணும் இல்லையா? அப்போ அன்னைக்கு ஒரு அமைதல் நாள், அடுத்த நாள் வந்து சனிக்கிழமை சாபத்து, அன்னைக்கும் இவங்க கொஞ்சம் கொஞ்சம் அமைதலாக இருப்பாங்க. இதுதான்டா நமக்கு நேரம் என்று சொல்லி இப்போ எத்தனை மணிக்கு நெத்தன்யாகு யூஎன்ல பேசுகிறாரோ அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, அட்லீஸ்ட் அந்த நேரமாவது இவங்க சமாதானமாக இருப்பாங்க அப்படின்னு இவங்க நினச்சி இதுதான் நல்ல நேரம் என்று இவங்க ஆளுங்களே, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நான் சொல்லுவேன் ஃப்ரெண்டு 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 ஃப்ரெண்டு, அது மூலியமாக இன்ஃபர்மேஷன் போய் எந்த இடத்துல நடத்தணும்னு எல்லாம் சொல்லி தான் இந்த ஆறு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்கின்ற அந்த கீழே இருக்கின்ற பங்கரில் இவங்க முக்கியமான அசரு நசருல்லாவுடைய மகள், அப்புறம் நஸ்ருல்லாவுடைய செகண்ட் இன் கமாண்ட், அது கீழே இருக்கிறவங்க மொத்தம் ஒரு இருபது பேர் சேர்ந்து மீட்டிங் போடுறாங்க. கரெக்டாக டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இதுதான் டைம். ஏன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு யூஎன்ல பேசும்பொழுது எல்லாரும் உன்னிப்பாக கவனிப்பாங்க அவர் என்ன பேசுகிறாருன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தை நம்ம நம்ம மீட்டிங் முடிப்போம் அப்படின்னு இவங்க பிளான் பண்ண வச்சுட்டாங்க. என்ன மொசாதினுடைய தலையை பாருங்க. கரெக்டாக அங்கே அவர் என்ன பேசுகிறார் நெத்தன்யாகு, எங்களை யாராகிலும் தொட்டால் நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு அங்கே பேசுகிறார். அப்புறம் என்ன சொல்கிறார், அப்போ ஈரானுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அங்கே உட்காந்துட்டு இருக்கு, அவரை விரலை காட்டிட்டு சொல்கிறார், நீங்கள் எங்களை தொட்டீங்கன்னா உங்களை நாங்கள் சாம்பலாக்கிடுவோம், எந்த நாடும் எங்களுக்கு எதிர், ஏன்னா எங்களுக்கு இந்த பூமியில் வாழணும். நீங்களெல்லாம் அப்போ பிரிட்டன் வந்து ஏதோ பேசுனாங்க, நீங்கள் வந்து வார் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்ன உடனே பிரிட்டனுக்கு சொல்லியாச்சு, இப்போ நீங்கள் யாரை சப்போர்ட் பண்ணுறீங்க? உலகமே முத்திரை குத்தியாச்சு ஹிஸ்புல்லா வந்து டெரரிஸ்ட்டுன்னு, தீவிரவாதிகள்னு. அந்த தீவிரவாதிகள் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா? எங்களுடைய நாட்டு மக்களுடைய பாதுகாப்புக்காக போராடுகின்ற, எங்களுடைய உயிர் வாழ்க்கைக்காக போராடுகின்ற எங்களுடைய ஜனங்களை பிணை கைதை கொண்டு போய் ஆயிரத்தி இரநூறு பேரை கொன்னா அவங்களுக்காக நீங்கள் வாதாடுறீங்களா? இதுதான் உங்களுடைய ஜனநாயகமா? இதுதான் நாட்டு மக்கள் கொடுக்கின்ற பாதுகாப்பா என்று பிரிட்டனை கேட்டோம். பிரிட்டன் வாய் மூடியாச்சு, அமெரிக்கா வாயை திறக்கலை. இப்படி பயங்கரமான ஒரு பேச்சு நெத்தன்யாகு பேசி முடிக்கிறார். அவர் அங்கே பேசும்போதுதான் இங்கு ஒரு டன் வெயிட்டான, கரெக்டாக தௌசண்ட் கேஜி வெயிட்டான் அங்கே பங்கர் பஸ்டர் பாம்பு, அது இஸ்ரேல் கிட்ட தான் இருக்கான், வேறு யார்கிட்ட அது கிடையாதான். அவங்களா டெவலப் பண்ணது பங்கர் பஸ்டர் பாம்பு, பிபிபி. அதை கரெக்டாக ஸ்பாட்டில் போட்டிருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஐம்பது அடி ஆழத்தில் போய் உடனே வெடிக்காதான், சிக்ஸ்டி செகண்ட்ஸ் அது வெயிட் பண்ணும். அந்த இம்பேக்ட் அது அந்த போய் விழுந்ததும் ஒரு ஐம்பது மீட்டர் கீழே போயிடுது அந்த பவரில். ப்ளஸ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போவோம் வெடிக்காமல் போய் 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 ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அது பயங்கரம் வெடிக்குமாம். அந்த எக்ஸ்ப்ளோஷன் வந்து மேலே வராது, அந்த எக்ஸ்ப்ளோஷன் கீழுக்கு தான் போகும். அந்த மாதிரி டெக்னாலஜி அது. அதை வெடிக்க வச்சு அத்தனை பேரையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அதில் பாருங்கள், நஸ்ருல்லாவுடைய பாடிக்கு மட்டும் ஒன்றும் ஆகலை. ஒன்றும் ஆகலை அப்படின்றதுனால சும்மா ஃப்ரெஷ் பாடி மாதிரி இருக்குன்னுலாம் சொல்ல வரல. அதாவது அடையாளம் கண்டுபிடிக்க பிடிக்கிற அளவுக்கு அந்த பாடி கிடச்சிருக்கு, அதான் அதுக்கு அர்த்தம். தலை வேறு கால் வேறு அப்படியெல்லாம் கிடையாது, பார்க்குற அளவுக்கு இருக்குது அந்த பாடின்னு அர்த்தம்.
அப்போ அந்த டெக்னாலஜி பாருங்க, அவங்க அவங்க எந்த இடத்துல நசருல்லா உட்காருவார் அது கூட பிளான் பண்ணிட்டு தான் அடிக்கிறாங்க அவங்க. ஏன்னா அந்த பாடி கிடைக்கலன்னா இவங்க சொல்லுவாங்க, இல்லை நசருல்லா நசருல்லா சாகலை சாகலைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? இப்போ அந்த பாடியும் கிடச்சிருக்கு. இப்போ அவங்களுக்கு சொல்லாமல் இருக்க முடியாது, அவங்களும் சொல்லிட்டாங்க. மகள் அவளும் போயாச்சு. இப்போது அடுத்த விஷயம் என்ன நடக்குது? உடனே ஹசன் நஸ்ருல்லாவுடைய கசின் அவர் யார், ஹாஷிம் சஃபைதீன் என்றவர் இப்போ நஸ்ருல்லாவுடைய போஸ்ட்டுக்கு வந்திருக்கு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஈரான் ரெவல்யூஷனரி கார்டு, அதாவது இங்கத்திய ஆர்எஸ்எஸ் போல வச்சுக்கோம், ஈரானில் இருக்கிறது. அதனுடைய தலைவனுடைய மகளை தான் இவர்கள் இவர் இவருடைய மகன் ஹாஷிம் சஃபைதனுடைய மக மகன் திருமணம் பண்ணியிருக்கு. அப்போ அந்த போஸ்ட் நேரம் இங்கே போயாச்சு. இப்போவே நான் சொல்கிறேன், நாளும் குறிக்கப்பட்டாச்சு, இவனையும் காலி பண்ணிடுவாங்க. ஏற்கனவே இந்த சீட்டுக்கு வரக்கூடிய ரெண்டு மூணு முக்கியமான நபர்கள் இருந்தாங்க. ஒன்று யாருன்னு கேட்டிங்கன்னா அலி கராக்கி. அவர் வந்து சதர்ன் ரீஜனுடைய கமாண்டராக இருந்தார், அதாவது ஹிஸ்புல்லாவுடைய. ஒருவேளை ந நஸ்ருல்லா சத்தாச்சுன்னா அவர் தான் வர வேண்டியது, அவர் அந்த பம்பார்ட்மெண்ட்டில் போயாச்சு. அடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா இப்ராஹிம் ஹாசிம் ஜெசினின்றவங்க. அவர் எப்பேற்பட்டவனா, இவர்களுடைய ராக்கெட் லான்ச்சிங் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர். அவரும் போயாச்சு. அவர் தான் அடுத்த நஸ்ருல்லாவுடைய போஸ்ட்டுக்கு ஒரு வேளை வரக்கூடியவர். அடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சார்வி ஜோன்ஹூ ஜுபுன்றவர், அவரும் போயாச்சு. அடுத்தது யாருன்னா நவுத் கவுக் என்றவர். அவர் மிசைலினுடைய ஃபுல் கண்ட்ரோலாக இருந்தவர். இதெல்லாம் ஹசன் நஸ்ருல்லானுடைய கீழே இருக்கின்ற நாலு பேர். இவங்கெல்லாம் போயிட்டாங்க. அப்போ வேறு வழியிலன்ட்டு தான் அவருடைய கசினாக இருக்கின்ற ஹாஷிம் சஃபீதனை இப்போ தலைவராக்கியிருக்காங்க. மற்ற போஸ்ட்டுக்கெல்லாம் ஒவ்வொருத்தராக அவங்க அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஆனால் யாரெல்லாம் வருகிறாங்களோ அத்தனை பேரும் இப்போ அவங்க டார்கெட் பண்ணிட்டாங்க மொசாது. அதுக்கு ஏற்றபடி வருகின்ற நாட்களில் நாம் பார்க்க முடியும். இது இல்லாமல் உடனே ஹூத்திங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய தகவல் கொடுத்துரு தகவல் விஷயத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க, எங்களுடைய ப்ரோக்ஸியாக இருந்த, அதாவது எங்களோட உத கூட்டத்தில் இருந்த ஹிஸ்புல்லா தலைவரை கொன்றதினால் நாங்கள் அதற்கு பதில் கேட்போம் என்று சொல்லி, எப்போ நெத்தன்யாகு ஃப்ளைட் இறங்குறாரோ டெல்லவிவில், அப்போ இவங்க வந்து ஹைப்பர்சோனிக் மிசைல் விட்டுருக்காங்க. ஹைப்பர்சோனிக் மிசைல் சொல்கிறாங்க, அது ஹைப்பர்சோனிக்கெல்லாம் கிடையாது. அதை இன்டர்செப்டும் பண்ணியாச்சு. ஆனால் ஒருவேளை இன்டர்செப்ட் பண்ணலைன்னு வச்சுக்குவோம், ஃபெயிலர் ஆகிடுச்சு, எலக்ட்ரானிக் சிஸ்டம் தானே, ஒருவேளை ஃபெயிலர் ஆகிட்டு இருந்தா நெத்தன்யாகு காலியாக இருக்கும். அதற்கு பதில் இன்றைக்கு விடிய காத்தால எப்படி ஒன்றரை மாதம் முன்னாடி ஹொதைதா என்ற அவங்களுடைய எம்மனுடைய பெரிய அந்த சீபோர்ட்டை அவங்க நாசம் பண்ணாங்களோ, துவம்சம் பண்ணாங்களோ, அதுக்கு அடுத்த பெருசு தான் எம்என்ல இருக்கின்ற ரசிசா என்ற ஹார்பர். அந்த ரசிசா என்ற ஹார்பர் ஹொதைதாக்கு நெக்ஸ்ட் பெருசு, அதை துவம்சம் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லை, அதுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கின்ற எல்லா ஆயில் கோடவுன், க்ரூட் ஆயில் கோடவுனும் எரிச்சிட்டாங்க, ஆயில் ரிஃபைனரிஸும் எரிச்சிட்டாங்க. அது மட்டுமல்ல, நாலோ அஞ்சோ இந்த ஆயுத கோடவுன்களுக்கு அதையும் காலி பண்ணிட்டாங்க. நாங்கள் இனிமேல் உங்களையும் விடுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு யுத்தம் அவர்களுக்கு நேராக ஆரம்பிச்சாச்சு. அதே நேரத்தில் இன்றைக்கு அஞ்சரை மணிக்கு லெபனானுக்குள்ள டேங்குங்க போக ஆரம்பித்தாச்சு. கரை யுத்தம் செய்வதற்குள்ள ஆர்மி டேங்க் மூவ் பண்ணி உள்ளே போயிட்டுருக்கு. ஆனால் யுத்தம் டிக்ளேர் ஆகலை, உள்ளே போயிட்டுருக்கு, அவ்வளவுதான். இதுக்கடியில் நாங்கள் ஒன்றும் சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு ராக்கெட் விடுறது போல் ஹிஸ்புல்லா ராக்கெட் விட்டுருக்கு. அதெல்லாம் ஒன்றுமே ஒன்றும் நடக்கலை. அது ஆள் இல்லாத இடத்துல விழுந்து எரியுது. அது நம்ம ஆளுங்க பிடிச்சி அவ்வளோதான் இஸ்ரேலை அவ்வளோதான் அவ்வளோதான் சொல்கிறாங்க. கமைனி ஆள் அட்ரஸே இல்லை. எந்த கமைனி? அந்த சுப்ரீம் லீடர் இருக்கு இல்லையா ஈரானுடைய ஆயத்துல்லா கமைனி, அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. அப்போ தகவல் வருகிறது, ஒருவேளை மொசாதினுடைய அண்டரில் இருப்பாங்களோ. ஏன்னா மொசாது ஈரானில் சுற்றி இருக்கு. ஆகையினால் இது மொசாதினுடைய மொசாதினுடைய கண்ட்ரோலில் இருக்கா என்றது இப்போ சந்தேகமாக இருக்குது. எங்கே இருக்குன்னு தெரியல. மசூத் பெஹ பெஹஸ்கியான்றவர் ஈரானுடைய புது பிரசிடென்ட் வந்து அமெரிக்காவில் தான் இருக்கிறார். அவர் எங்கேயுமே பதுங்கலை. அவர் ரெண்டு மூணு நாள் ஈரானில் திரும்பி வருவார். ஆனால் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈரானில் எண்பது சதவீதம் ஸ்திரீகள் நன்றி இஸ்ரேல், thank you Israel சொல்லிட்டு பயங்கரமாக தெருவில் வந்து பட்டாக்கி வெடித்து டான்ஸ் ஆடி கேக் கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க ஈரானில். சதர்ன் லெபனானில் அதே போல் டான்ஸ் ஆடுறாங்க நஸ்ரோலாவை கொன்னதுக்கு. சிரியாவில் டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க. அப்போ ஜனங்களுக்குள்ள எவ்வளோ வெறுப்பு இருப்போம், எல்லாம் இஸ்லாமியர்கள் தான், எவ்வளோ வெறுப்பு இருக்குன்னு பாருங்க. ஆனால் வெளியில் சொல்ல முடியல, கன் பாயிண்டில் நிற்கிறாங்க. இப்போ இது அந்த வெடிக்க ஆரம்பிக்குது, உள்ளே இருக்கின்ற இன்பம் வெடிக்க ஆரம்பிக்குது. இதுதான் நடக்கிறது. நெத்தன்யாகுக்கு என்ன நடந்திருக்கு? அவர் இந்த இப்போ காரசாரமான பேச்சு பேசுனதுக்கு பிறகு அவர் ப்ரெஸ் மீட்டுக்கு வரார், யூஎன் பில்டிங் வெளியில். ப்ரெஸ் மீட்டுக்கு வந்துட்டு அவர் சில விஷயங்கள் பேசுறதுக்குள்ள அவருடைய செக்யூரிட்டி கார்டு வந்து காதல் என்னமோன்னு சொல்கிறாங்க.
இப்போ புரியுது அவங்க என்ன சொல்லியிருக்குன்னு. எல்லாரும் சொல்கிறாங்க ஆப்ரேஷன் சக்ஸஸுங்க, பேச வேண்டாம், ஸ்ட்ரக்குன்னு கிளம்புங்க இஸ்ரேலுக்குன்னு. உடனே அவர் எமர்ஜென்சியாக இல்லை நான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நிப்பாட்டுறேன், நாட்டுக்கு திரும்பணும்னு சொல்லிட்டு நேராக ஏர்போர்ட்டுக்கு போகிறார். இவங்களாம் சார்ட்டர் ஃப்ளைட்டில் தானே போகிறாங்க. நேராக ஃப்ளைட் ஏறி டெல்விக்கு வரார். அப்போ தான் ஹூத்திங்க அட்டாக் பண்ணுறாங்க. டெல்லவியூக்கு வந்ததும் அவர் சொன்னாராம், தகவல் வெளியில் விடாதீங்க, பக்க ப்ரூஃப் கிடச்சதுக்கப்புறம் தகவல் வெளியிட்டு விட்டால் போதும். ரெண்டு நாள் வெயிட் பண்ணாங்க. வெயிட் பண்ணி நேற்று தினத்தில் தகவல் வெளியில் விட்டாச்சு. ஆமாம், அவர் நோமோர் இறந்துட்டார். இப்போ அவங்க வெப்சைட்லையும் போட்டாச்சு. அடுத்தது யார்? சின்வர், ஹமாஸ் லீடர் சின்வர். அவர் உயிரோடு இருக்கிறதாக சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்கிறாங்க. அது நான் வருகிற நாட்கள் தான் உங்களுக்கு புரியும் பிரியமானவர்களே. இப்போ ஹூத்திங்க இப்போ ஹூத்திங்க மேலே தான் அட்டாக் நடக்குது. நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்கிறாங்க. ஆனால் உலகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா இவங்களால இவர்களை யாரும் குற்றம் படுத்த முடியாது. தங்களுடைய நாட்டு மக்களுடைய பாதுகாப்புக்காக ஒரு நாடு போராடக்கூடியது அவங்களுடைய அத்தியாவசியம் இல்லையா? இல்லைன்னா இவங்களை வாழ விட மாட்டாங்க. பிரியமானவர்களே, இதுதான் இது வரைக்கும் இன்றைக்கு இருக்கின்ற லேட்டஸ்ட் தகவல். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு விஷயம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.